ஒரு செயலும் அறிவியல், உண்ணும் உணவெல்லாம் மருத்துவம், அனைத்திலும் அறநெறி. ஒரு காலத்தில் ஒவ்வொரு கடைக்கோடி தமிழனின் மரபிலும் மனதிலும் வெகு சாதாரணமாக இருந்த செயல்பாடுகள் இவை. இதையே அண்டை நாட்டினர் அங்கீகரித்து சொல்லியிருந்தால் பழகியிருப்போம், பகிர்ந்திருப்போம். நம் அன்புக்குரியவர்கள் சொன்னதால் அலட்சியப்படுத்திவிட்டு ஓடிக்கொண்டிருந்த நமக்கு ஒரு கண்ணுக்கு தெரியாத கிருமி நம் பாரம்பரியத்தின் மகத்துவத்தை புரிய வைத்துவிட்டது. உலக மக்கள் நம் பாரம்பரியத்தை ஆச்சரியத்துடன் கொண்டாடத் துவங்கியுள்ளனர். நாகரிகம் என்ற பெயரில் நாம் மறந்து போன மரபுகள் அனைத்தையும் ஒரு கிருமி நமக்கு திருப்பி தந்துவிட்டது. நம் மரபுகள் மறைந்து வருவதற்கான காரணம் சுயநலத்தாலா சூழ்ச்சிகளாலா என்று ஆராய்வதை விட்டுவிட்டு நாம் விட்டுவிட்ட மரபுகளையும் மாண்புகளையும் இனியாவது விடாமல் பற்றிக் கொண்டு பயணம் செய்வோம். நம் முன்னோர்களின் அறிவுத்திறனையும் பெருமைகளையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்திச் செல்ல ஒவ்வொருவரும் இயன்றதை செய்ய முயன்றிடுவோம். கொடிய நோய்கள் வராமல் தடுக்கவும் வந்த நோயை ஒடுக்கவும் நம் முன்னோர்கள் உலகிற்கே முன்னோடிகள். இதை இன்று மொத்த உலகமும் உணரத் துவங்கியுள்ளது. இரு கை கூப்பி வணங்கச் சொன்னது, நீரில் கை கால் கழுவி பிறகு வீடு நுழைந்தது, மாவிலை தோரணங்கள் கட்டியது, மஞ்சள் பூசி குளித்தது, தெளித்து விளையாடியது, உணவில் மிளகு இஞ்சி மஞ்சள் சேர்த்தது, நன்கு அவித்த உணவுகளை மட்டுமே உட்கொண்டது, வாழை இலையில் உணவை பரிமாறியது, வேப்பங்குச்சி உப்பு கறி கொண்டு பல் துலக்கியது, வேப்பம் இலையில் புகை போட்டது, மூலிகை இலைகளைக் கொண்டு வேது பிடித்தது, மாட்டுச் சாணம் தெளித்து வாசல் பெருக்கியது, வருடம் ஒரு முறை வீட்டிற்கு வெள்ளை அடித்தது, படிகாரத்துடன் எலுமிச்சை காய்ந்த மிளகாய் போன்றவற்றை தலைவாசலில் தொங்கவிட்டது, நெரிசல் மிகுந்த இடங்களுக்கு சென்று வந்தால் பின்வாசல் வழியே சென்று குளித்தது, வெற்றிலை பாக்கு போடுவது, கசாயம் குடிப்பது, வெள்ளாவியில் உடை வெளுத்தது, மண் செம்பு வெண்கல பாத்திரங்கள் உபயோகித்தது, கழிவறையையும் குளியலறையையும் வீட்டிற்குள் வைக்காமல் கொல்லைப்புறத்தில் வைத்தது, சலூனுக்கும் சாவிற்கும் சென்று வந்தால் எதையும் தொடாமல் குளித்த பின் வீட்டிற்குள் நுழைந்தது, சாவு வீட்டில் சமைக்கக்கூடாது என்று சொன்னது, இறந்த பிணத்தை எரித்தது, வீட்டு முற்றத்தில் துளசி செடியை நட்டு வைத்தது, மாலை நேரம் வீட்டில் சாம்பிராணி புகை போட்டது. இன்னும் எத்தனை எத்தனை. இவை அனைத்தும் கிருமிகள் தொற்றுவதை தடுப்பதற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுப்பதற்கும் சுத்தமாக இருப்பதற்கும் மட்டுமே நம் சொந்தங்களால் சாதாரணமாக பின்பற்றப்பட்ட வழிமுறைகள். மற்றவைகளை பட்டியலிட்டால் நீண்டு கொண்டே செல்லும்.
ShareChat.